எப்போதுமே குருமார்களுடைய வழியை கடைபிடித்து அவர்கள் போன வழியிலே நாமும் சென்றால் நமக்கு வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகள் வரும். இன்னல்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டும் என்றால் மகான்கள் போன பாதையிலே நாம் செல்ல வேண்டும். அவர்களைப் போல் நம்மால் வாழ முடியாது என்றாலும் அவர்கள் போன பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பாதையிலே நாம் செல்லும் போது நிச்சயமாக நமக்கு பிரச்சனைகள் வராது. ஒரு அமைதியான ஆனந்தமான வாழ்க்கை நமக்கு அமையும். செயற்கரிய செயல்களை எல்லாம் செய்தவர்கள் இப்படிப்பட்ட ஞான குருமார்கள். இந்த உலகத்திலே, குறிப்பாக தமிழகத்திலே எத்தனை எத்தனையோ ஞான குருமார்கள் இருந்திருக்கின்றார்கள், இருக்கின்றார்கள் என்றாலும் நம்மிடையே ஒரு சிவஸ்வரூபமாக தட்சிணாமூர்த்தி ரூபமாக வாழ்ந்து பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான பேர்களுக்கு ஆன்மீகம் என்பது என்ன என்பதை அறிவுறுத்திய மகான் காஞ்சி மகா சுவாமிகள். கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் மகா பெரியவரை பற்றி சொல்லும்போது, நான் வணங்கும் கண்ணனையே கண்டேன் என சொல்கின்றார். அப்படி நாம் யாரை வணங்குகின்றோமோ அவர்கள் ரூபமாகவே நமக்கு தெரிந்தவர் மகா பெரியவர். காரணம், அவர் ஒரு அவதார புருஷர். ஒரு அவதார புருஷராக அவர் இருந்த காரணத்தினாலேதான் ஆதிசங்கரர் எப்படி பாரதத்தை கால்நடையாக நடந்து பாரதமெங்கும் சுற்றி ஷண்மதத்தை ஒன்றாக்கி அதனை அற்புதமாக நமக்கு கொடுத்தாரோ, அதுபோல காஞ்சி மகா சுவாமிகள் அவர்கள் இந்த பாரதத்தை கால்நடையாக நடந்திருக்கின்றார். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அவர் கால் படாத இடமே கிடையாது. ஒவ்வொரு மாநிலத்திலேயும் ஒவ்வொரு விதமான பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியவர் காஞ்சி மகா சுவாமிகள். ஆனால் என்ன, நான் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துகின்றேன் என்று சொல்ல மாட்டார். நான் இதை செய்தேன், என்னால் இது நடந்தது என்றே சொல்ல மாட்டார். இறையருளால் நடைபெற்றது, நான் என்ன பெருசாக செய்தேன் என தன்னை அடக்கி வாழ்ந்தவர். எத்தனை எத்தனையோ பெரிய பெரிய மகாராஜாக்களும் மிகப்பெரிய செல்வந்தர்களும் கோடீஸ்வரர்களும்